Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திரு அவையில் பெண் துறவிகளும் அர்ப்பண வாழ்வில் ஈடுபட்டுள்ள பெண்டிரும் ஆற்றி வரும் பணிகளுக்கு நன்றி உரைப்பதாகவும் இந்த பிப்ரவரி மாதத்தில் அவர்களுக்காக சிறப்பான விதத்தில் ஜெபிக்குமாறு அனைவரையும் வேண்டுவதாகவும் தெரிவித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். பிப்ரவரி மாத ஜெபக்கருத்துடன் காணொலி காட்சி ஒன்றை வெளியிட்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், பெண் துறவிகளும் திரு அவைக்கென தங்களை அர்ப்பணித்துள்ள பொதுநிலை பெண்களும் இன்றி திரு அவையை நாம் புரிந்து கொள்ள இயலாது என்றும் அதில் கூறியுள்ளார். திரு அவையில் தங்களை அர்ப்பணித்துள்ள பெண்கள் அனைவரும் இன்றைய உலகம் கண்டுவரும் சவால்களை எதிர்நோக்கி ஆற்றி வரும் பணியில் தங்கள் பணிவாழ்வுக்கு எது சிறப்பானதோ அதனையே தேர்ந்து தெளிவுபற்று கையிலெடுக்க வேண்டும் என திருத்தந்தை தன் செய்தியில் விண்ணப்பித்துள்ளார். ஏழைகள், வாழ்வில் கடைநிலைக்கு தள்ளப்பட்டோர், கடத்தலில் ஈடுபட்டுள்ளோரால் அடிமைகள் ஆக்கப்பட்டோர் ஆகியோருக்காக பணிபுரியும் போது அதில் குறிப்பிடத்தக்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் எனவும் பிப்ரவரி மாத ஜெபக்கருத்தில் விண்ணப்பித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
1222ஆம் ஆண்டு திருநிலைப்படுத்தப்பட்டதின் 800ஆம் ஆண்டை கொண்டாடும் இத்தாலியின் கொஷென்சா பேராலயத்திற்கு தன் வாழ்த்துச் செய்தியை அனுப்பியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். 1184ஆம் ஆண்டு நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டு மீண்டும் சீரமைக்கப்பட்டு 1222ஆம் ஆண்டு பேரரசர் இரண்டாம் பெரடரிக் முன்னிலையில் திருத்தந்தையின் பிரதிநிதி கர்தினால் நிக்கோலோ தே கியாரமொந்தி அவர்களால் திருநிலைப்படுத்தப்பட்ட கலபரியா மாநிலத்தின் கொஷென்சா பேராலயம் தன் 800ஆம் ஆண்டை சிறப்பிப்பதை ஒட்டி ஊபிலி ஆண்டையும் துவக்கியுள்ளது. கலை மற்றும் வரலாற்றின் புதையலாக இருக்கும் கொஷென்சா பேராலயத்தின் 800ஆம் ஆண்டு கொண்டாட்டங்களையும் யூபிலி ஆண்டு துவக்கத்தையும் குறித்து அப்பெருமறை மாவட்ட பேராயர் அவர்களுக்கு திருத்தந்தை அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில், கடந்த பல நூற்றாண்டுகளாக நன்மைத்தனத்தின் கதிர்களை எங்கும் பரப்பி வந்த இப்பேராலயம் சமுதாயத்தின் ஒன்றிணைந்த வாழ்வுக்கு சிறப்பு பங்காற்றியுள்ளதையும் குறிப்பிட்டுள்ளார்.
மியான்மர் நாட்டில் இராணுவத்தால் ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்று ஓராண்டு நிறைவுற்றுள்ள நிலையில் அந்நாட்டில் துயருறும் மக்களுக்காக அனைத்து கத்தோலிக்கர்களும் ஜெபிக்க வேண்டுமென அழைப்பு விடுத்துள்ளார் இங்கிலாந்து நாட்டு ஆயர் டாம் நெய்லன் அவர்கள். இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் ஆயர் பேரவையின் ஆசிய விவகாரங்களுக்கான துறையின் தலைவர் ஆயர் நெய்லன் அவர்கள் ஆட்சி கவிழ்ப்பு நெருக்கடியால் எழுந்துள்ள பதநிலைகள் மற்றும் துயர்கள் களையப்பட்டு மக்களாட்சி மீண்டும் கொணரப்பட வேண்டும் என அனைவரும் ஜெபிக்குமாறு அழைப்பு விடுத்தார். கடந்த ஓராண்டில் மட்டும் 1400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பல லட்சக்கணக்கானோர் பசியால் வாடி வருவதாகவும் பல ஆயிரம் பேர் புலம்பெயர்ந்து வருவதாகவும் கிறிஸ்தவ கோவில்களில் அடைக்கலம் தேடியவர்கள் கூட தாக்கப்பட்டுள்ளதாகவும் கவலையை வெளியிட்டார் ஆயர் நெய்லன்.
காலநிலை மாற்ற நெருக்கடிகளுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகளை தங்கள் வாழ்வு எடுத்துக்காட்டு அர்ப்பணம் வழியாக செயல்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர் பிலிப்பீன்ஸ் நாட்டு ஆயர்கள்.
சுற்றுச்சூழலுக்கு தீங்கு கொணரும் வகையில் செயல்படும் நிறுவனங்களிலிருந்து தங்களின் முதலீடுகளை அகற்ற உள்ளதாகவும், சுரங்கத் தொழில் உட்பட சுற்றுச்சூழலை அழிக்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ளோரிடமிருந்து எவ்வித நன்கொடையும் பெறப்போவதில்லை எனவும் பிலிப்பீன்ஸ் நாட்டு ஆயர்கள் வெளியிட்ட அறிக்கை உரைக்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான அர்ப்பணம் தங்களின் வாழ்வு எடுத்துக்காட்டுகளின் வழி வெளிப்படுத்தப்படும் என உரைக்கும் பிலிப்பீன்ஸ் ஆயர்கள், கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் குறைந்திருந்த சுற்றுச்சூழல் அழிவு தற்போது அதிகரித்து வருவதையும் காண முடிகிறது என்றனர். அடிக்கடி இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படும் பிலிப்பீன்ஸ் நாட்டின் ஆயர்கள் என்ற முறையில் தற்போதைய மற்றும் வருங்கால தலைமுறையை கருத்தில் கொண்டு இயற்கையை பாதிக்காத வளர்ச்சி திட்டங்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டிய தார்மீக கடமை தங்களுக்கு உள்ளது என்பதையும் அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளனர் ஆயர்கள்.
குணப்படுத்தல் மற்றும் ஒப்புரவு நடவடிக்கைகளுக்கென புதிய பிறரன்பு அமைப்பு ஒன்றை உருவாக்கி அதனை அரசுடன் பதிவு செய்யும் திட்டத்தை அறிவித்துள்ளனர் கானடா நாட்டு ஆயர்கள். பூர்வீக அமைப்புகளுடன் ஒப்புரவு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு $3 கோடி செலவில் திட்டம் ஒன்றை ஏற்கனவே அறிவித்துள்ள ஆயர்கள் கானடாவின் 73 மறை மாவட்டங்களும் இதற்கு தங்களின் பங்களிப்பை வழங்கும் எனவும் உரைத்துள்ளனர். பூர்வீக குடிமக்களின் குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவதற்கென தங்கும் விடுதிகளில் அவர்களுக்கு இடமளித்த காலகட்டத்தில் நடந்த அத்துமீறல் நடவடிக்கைகள் குறித்து கவலையை வெளியிட்ட கானடா ஆயர் பேரவைத் தலைவர் ஆயர் ரெய்மன் பொய்சான் அவர்கள் பூர்வீக குடிமக்கள் தலைவர்களின் ஞானம் மற்றும் அனுபவத்தின் துணை கொண்டு ஒப்புரவு நடவடிக்கைகள் தல திருஅவையால் தொடர்ந்து நடத்தப்படும் என அறிவித்தார். இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.